வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாண பாடசாலை மாணவர்களின் கல்வியை மேம்படுத்த ஜப்பான் நிப்பொன் மற்றும் ஆதரவு. தமிழர் பிரதேசத்தில் மின்சாரம் தாக்கி 6 வயது சிறுமி உயிரிழப்பு. யாழில் போதைப் பொருளுக்காக சித்தியின் வீட்டில் கைவரிசை சிக்கிய இளைஞன். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் அதிருப்தியடைந்த முச்சக்கர வண்டி சாரதி. ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் குறித்து வெளியான பின்னணி. தமிழர் பகுதியில் பாடசாலை மாணவன் மீது இளைஞர்கள் தாக்குதல். சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு விதித்துள்ள நிபந்தனை. யாழிலிருந்து முல்லைத்தீவு சென்ற பேருந்து சாரதி மீது மர்ம நபர்கள் வாள்வெட்டு. பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கும் ஜப்பானின் நிப்பொன் மன்றத்தின் தலைவர் ஜோஹை சசகாவாவிற்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இலங்கையில் கிராமப்புற வறுமையை ஒழிப்பதே அரசாங்கத்தின் முன்னுரிமையான பணி என்றும் அந்த திட்டத்திற்கு ஏற்ப கல்வியை மேம்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் இந்த சந்திப்பில் ஜனாதிபதி தெரிவித்தார். இந்த நாட்டின் மக்களின் சுகாதாரம் மற்றும் கல்வியை மேம்படுத்துவதற்கும் மாற்றுத்திறனாளி சமூகத்தின் நலனை மேம்படுத்துவதற்கும் பங்களிப்பதாக நிப்போன் மன்றத்தின் தலைவர் தெரிவித்தார். குறிப்பாக யாழ்ப்பாண பகுதியில் உள்ள பாடசாலை மாணவர்களின் கல்வியை மேம்படுத்துவதற்கு ஆதரவை வழங்க தனது அமைப்பு எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறினார். இந்த நாட்டின் கிராமப்புற மக்களிடையே வறுமையை ஒழிப்பதற்காக ஜனாதிபதி தலைமையிலான புதிய அரசாங்கம் மேற்கொள்ளும் வேலை திட்டத்தின் ஓர் அங்கமாக விசேட திட்டங்களை தொடங்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை மேலும் வலுப்படுத்துவதற்கான முயற்சிகள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. வவுனியாவில் மின்சாரம் தாக்கி 6 வயது சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் புளியங்குளம் பழையவாடி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் 6 வயதுடைய மதுசாலினி என்ற சிறுமியே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வவுனியா வடக்கு புளியகுளம் பழையவாடி பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் 6 வயது சிறுமி கொய்யாமரத்தில் ஏறி விளையாடியுள்ளார். தவறுதலாக கீழே விழுந்தபோது நீர் இறைக்கும் இயந்திரத்திற்கு சென்ற மின்சார வயரின் இணைப்பில் சிறுமி சிக்கியதால் மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே மரணமடைந்துள்ளார். வீட்டார் குறித்த சிறுமியை மீட்டு வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு வந்த போதும் சிறுமி வைத்தியசாலைக்கு வருவதற்கு முன்னரே மரணமடைந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் புளியங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருளை வாங்குவதற்காக சித்தியின் நகைகளை களவாடிய குற்றச்சாட்டில் 21 வயதுடைய இளைஞனையும் திருட்டுக்கு உடந்தையாக செயற்பட்ட குற்றச்சாட்டில் 3 இளைஞர்களையும் போலீசார் கைது செய்துள்ளனர். திருநெல்வேலி பகுதியில் உள்ள வீடொன்றில் கடந்த 3ஆம் திகதி 19.5 பவுன் நகைகள் களவாடப்பட்டுள்ளதாக கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். விசாரணைகளின் அடிப்படையில் முறைப்பாட்டாளரின் வீட்டில் வசித்து வந்த முறைப்பாட்டாளரின் அக்காவின் மகனே திருட்டில் ஈடுபட்ட சந்தேகத்தில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் களவாடப்பட்ட நகையில் ஒரு தொகுதியும் ஒரு தொகை பணமும் மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரிடமிருந்து 2 கிராம் 400 மில்லி கிராம் உயிர்கொல்லி போதைப் பொருளான ஹெரோயினையும் மீட்டுள்ளனர். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் திருட்டுக்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் மேலும் 3 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருட்டில் ஈடுபட்டவர்கள் போதைக்கு அடிமையானவர்கள் எனவும் போதைப் பொருட்களை கொள்வனவு செய்யவே திருட்டில் ஈடுபட்டதாகவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இலங்கை அரசாங்கத்தினால் அமுல்படுத்தப்பட்டுள்ள கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஓர் அங்கமாக முச்சக்கர வண்டி, பேருந்து உள்ளிட்ட வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள கடவுள் சிலைகள் உள்ளிட்ட மேலதிக பாகங்களை அப்புறப்படுத்துமாறு போலீசார் தெரிவிப்பதுடன் அவற்றினை அகற்றுவதற்கு கால அவகாசமும் வழங்குகின்றனர். அந்த வகையில் வவுனியா வைரவ புளியங்குளம் பகுதியில் நேற்று கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினை வவுனியா போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்திருந்தனர். இதன்போது அப்பகுதியினூடாக பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்றினை வழிமறித்த போலீசார் முச்சக்கர வண்டியில் பொருத்தப்பட்டிருந்த மேலதிக உதிரி பாகங்களை அகற்றுமாறு தெரிவித்திருந்ததுடன் தண்ட குற்றப்பத்திரத்தையும் வழங்கியிருந்தனர். இதனால் அதிருப்தி அடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி போலீசாரின் முன்னிலையிலேயே குறித்த உதிரி பாகங்களை காலால் அடித்து உடைத்திருந்ததுடன் ஏனைய பாகங்களையும் கழற்றி வீசிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்தில் இருந்து ஓய்வு பெற்று தற்போது ஓய்வூதியம் பெற்று வரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை மற்றும் அவர்கள் சார்பாக வழங்கப்படும் தொகை வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த விடயங்களை தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி ரத்நாயக்க வெளியிட்டுள்ளார். இதன்போது 1976ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கும் திட்டம் நிறைவேற்றப்பட்டதிலிருந்து ஓய்வூதியம் பெற்றவர்கள் மற்றும் அவர்களுக்கு செலுத்தப்பட்ட தொகை குறித்த தகவல்களை நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி ரத்நாயக்க வழங்கியுள்ளார். அதன்படி இந்த ஆண்டு ஜனவரி 25ஆம் திகதி வரை 330 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஓய்வூதியத்தை பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் செலுத்தப்படும் 182 வாழ்க்கை துணைவர்கள் உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார்.
வவுனியா நகரையண்டிய பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் உயர்தர மாணவன் மீது பாடசாலை வளாகத்தில் வைத்து இளைஞர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனால் காயமடைந்த மாணவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வவுனியா நகரை அண்டிய பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் உயர்தர மாணவர் ஒருவருக்கும் கீழ் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. கடந்த 2 தினங்களாக குறித்த முரண்பாடு நீடித்து வந்த நிலையில் கீழ் வகுப்பு மாணவன் வெளி இளைஞர்களை அழைத்து சென்று உயர்தர மாணவன் மீது பாடசாலை வளாகத்தில் வைத்து தாக்குதல் நடத்தியுள்ளார். இதனால் உயர்தர மாணவன் காயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் சில முக்கிய விடயங்களை இலங்கை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என சர்வதேச நாணய நிதியம் நிபந்தனை விதித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் பணிப்பாளர் ஜூலி ஹோசேக் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தில் நிபந்தனைகள் நிறைவேற்றப்பட்டால் மாத்திரமே அடுத்த கட்ட கடன் தொகை வழங்கப்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 23ஆம் திகதி சர்வதேச நாணய நிதியமும் இலங்கை அரசாங்கமும் அதிகாரிகள் மட்டத்திலான இணக்கப்பாட்டை எட்டியிருந்ததாக தெரிவித்துள்ளார். மூன்றாம் கட்டமாக இலங்கைக்கு 333 மில்லியன் டாலர் கடன் தொகையை சர்வதேச நாணய நிதியம் வழங்க உள்ளது. இலங்கையின் பொருளாதார மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் வரவேற்கத்தக்க அடிப்படையில் காணப்படுவதாக ஹொசேக் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு நிறைவில் அந்நிய செலாவணி கையிருப்பு 6.1 பில்லியன் டாலர்கள் காணப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த பேருந்தின் சாரதி மீது அடையாளம் தெரியாத நபர்கள் சரமாரியாக கூரிய ஆயுதத்தினால் தாக்கியுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இரவு 8:50 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அரச பேருந்தின் சாரதியே தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதன்போது காயமடைந்த பேருந்தின் சாரதி கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். பேருந்தில் பயணித்த பயணிகள் நடுவீதியில் நீண்ட நேரமாக காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக புதுக்குடியிருப்பு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் சீரான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை நுவரேலியா மாவட்டத்தின் சில இடங்களில் அடுத்து வரும் சில தினங்களுக்கு அதிகாலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்களில் சீரான வானிலை காணப்படும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 25 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.